இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உலக வாழ்க்கையிலே நாம் அநேக வித நன்மைகளை, அநேக வித மகிழ்ச்சியான காரியங்களை நாம் அடிக்கடி பெற்றுக்கொள்வதும் உண்டு. வாழ்க்கை என்னும் பயணத்திலே பள்ளங்கள் மேடுகள் இருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். சிலருடைய வாழ்க்கையிலே துக்கம் அதிகமாய் கவ்விக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் நன்றாய் உணர முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஏனென்றால் யோபு என்ற பக்தன் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயந்த ஒரு மனிதன், பொல்லாப்புக்கு விலகின ஒரு மனிதன், வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு மனிதன், அவன் சொல்லுகின்ற பொழுது என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொல்லுகிறார். என் துக்கத்தின் மத்தியிலே, என் துயரத்தின் மத்தியிலே, என் துன்பத்தின் பாதையிலே நான் கர்த்தரை மாத்திரம் நம்பியிருந்தேன். எனவே ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே, இரட்டிப்பான மகிழ்ச்சியினாலே என்னை நிரப்பினார் என்று சொல்லுகிறார். தாவீதை நாம் பார்க்கின்ற பொழுது, நான் நலமானதையும் பேசாமல் இருந்தேன், ஆனாலும் என் துக்கம் அதிகரிக்கிறது என்று சொல்லுகிறார். சத்துருக்களினால் உண்டான நெருக்கங்கள், கூடவே இருந்தவர்களினால் உண்டான பலவிதமான நெருக்கங்கள். ஒரு விசை தாவீது மீது கல்லெறிய வேண்டும் என்று பேசிக்கொண்ட அந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் பார்த்து தாவீது சொல்லுகின்ற பொழுது, நான் நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன், ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது என்று சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட நெருக்கங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் உதவி செய்தார். அன்னாளை நாம் பார்க்கின்ற பொழுது அன்னாள் அடிக்கடி துக்கப்படும்படியாய் அவள் சகோதரி பெனின்னாள் பேசிக்கொண்டே இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்னாள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருந்தாள். அவமானம், நிந்தை, ஒருவேளை துக்கப்படுத்துகின்ற வார்த்தைகள் அவள் மீது பலமாய் காணப்பட்டது. எனவே அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்திற்கு சென்று, கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று மனம் கசந்து மிகவும் அழுதாள். பொருத்தனையோடு கூட ஜெபித்தாள். நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அவனை உமக்கென்று வளர்த்துடுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே தன் இருதயத்தை ஊற்றினாள். வேதம் சொல்லுகிறது, அன்னாளுக்கு ஆண்டவர் ஒரு சாமுவேலை கொடுத்தார். அன்னாளின் இருதயம் களி கூர்ந்தது. அன்னாள் சொல்லுகின்ற பொழுது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை உன்னுடைய துக்கம் சொல்லி முடியாததாய் காணப்படலாம். பலவிதமான போராட்டங்கள், சரீரத்திலே காணப்படுகிற உபாதைகள், வேதனைகள் சொல்ல முடியாமல் இருக்கலாம். உன் துக்கம் அதிகரித்துக் கொண்டே இருக்கலாம். அது மாத்திரமல்ல, உன்னோடு கூட சிலர் போராடி கொண்டே இருக்கலாம். போராட்டத்து நிமித்தமாய் வாழ்க்கையில் ஒரு கசப்பான அனுபவம் காணப்படலாம். இன்னும் சொல்ல போனால், குழந்தை இல்லாமல் நீங்கள் மற்றவர்களால் துக்கப்படும்படியான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருக்கலாம், அல்லது நிந்திக்கப்படலாம், உங்களை அவமானப்படுத்தலாம். ஆனால் கவலைப்படாதிருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் கர்த்தரையே சார்ந்து அவரையே நம்பி அவருடைய சமூகத்திலே உங்களுடைய இருதயத்தை ஊற்றி விடுகின்ற பொழுது அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். உங்கள் துக்கத்தை எடுத்து போட்டு இரண்டத்தனையான மகிழ்ச்சியை கொடுக்கிறார். இருதயம் கர்த்தருக்குள் களி கூறும்படியான அனுபவங்களை கொடுக்கிறார். அதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே கொடுக்கிறார். நாம் அவரை விசுவாசிப்போம். ஆண்டவரே, எனக்குண்டான நெருக்கங்கள், துக்கங்கள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாம் என்னை விட்டு நீங்கி போகட்டும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுக்குள்ளே செய்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் துக்கத்தோடும் கவலையோடும் பாரத்தோடும் வேதனையோடும் சரீர பலவீனத்தோடும் புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய நீர் பலத்த அற்புதங்களை செய்வீராக. குழந்தை இல்லாதவர்கள் குழந்தையை கொடுத்து, கர்ப்பத்தின் கனிகளை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியுற பண்ணுவீராக. துக்கமெல்லாம் மாறி போகட்டும், சந்தோஷமாய் வாழ கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.